Mayiladuthurai யில் டிபிசி ஊழியர்கள் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டுள்ளோம். இதுகுறித்த முழு விவரங்களை செய்தியாளர் யோகேஸ்வரன் வழங்க கேட்கலாம். வணக்கம் யோகேஸ்வரன், விவரங்கள்.
வணக்கம் அஸ்வினி. Mayiladuthurai மாவட்டத்தில் மொத்தம் நூற்றி எழுபது அரசு நேரடி கொள்முதல் நிலையங்கள் செயல்பட்டு வருகிறது. தற்போது விவசாயிகள் சம்பா அறுவடை பணியில் மும்முரமாக ஈடுபட்டுள்ளதால் அனைத்து கொள்முதல் நிலையங்களும் திறக்கப்பட்டு விறுவிறுப்பாக பணிகள் நடைபெற்று வருகிறது. அதன் காரணமாக ஒவ்வொரு டிபிசி நிலையத்திலும் ஏழாயிரம் முதல் பத்தாயிரம் வரை நெல் மூட்டைகள் இயக்கத்தில் செயல்பட்டு வருகிறது, தேக்கமடைந்துள்ளது. இந்த நிலையில் நுகர்பொருள் வாணிப கழக முதுநிலை தர கட்டுப்பாட்டு மேலாளர் உமா மகேஸ்வரி ஊழியர்களுக்கு விரோதமாக செயல்படுவதாக அவர்களை கண்டித்தும் ஒவ்வொரு டிபிசியில் ஏழாயிரம் முதல் பத்தாயிரம் நெல் மூட்டைகள் இயங்காமல் தேங்கி இருப்பதால் எடை இழப்புகள் ஏற்படும் என குற்றஞ்சாட்டி அனைத்து தொழில் சங்கத்தை சேர்ந்த பட்டியல் எழுத்தாளர்கள், உதவியாளர்கள், சுமை தூக்குவோர் ஆகியோர் காலவரையின்றி வேலை நிறுத்தத்தை தற்போது அறிவித்துள்ளனர். அவர்கள் அனைவரும் Mayiladuthurai சித்திரக்காட்டில் உள்ள மாடர்ன் ரைஸ் மில் வளாகத்தில் ஒருங்கிணைந்து கண்டன முழக்கங்களை எழுப்பினர். இதனிடையே ஆர்ப்பாட்டத்தின் போது ஊழியர் ஒருவர் மயக்கம் போட்டு கீழே விழுந்தார். அவரை சக ஊழியர்கள் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் ஏற்றி Mayiladuthurai அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பிரச்சனைக்கு உரிய தீர்வு காணப்படும் வரை காலவரையின்றி வேலை நிறுத்த போராட்டம் தொடரும் என அவர்கள் அறிவித்துள்ளனர். ஏற்கனவே ஒவ்வொரு நெல் கொள்முதல் நிலையத்திலும் ஏழாயிரம் முதல் பத்தாயிரம் நெல் மூட்டைகள் தேங்கி இருப்பதால் உடனடியாக டிபிசி இயங்காவிட்டால் விவசாயிகள் பாதிக்கப்படுவார்கள் என்று விவசாயிகள் கலக்கத்தில் உள்ளனர். அஸ்வினி.
விவரங்களுக்கு நன்றி யோகேஸ்வரன்.